வணக்கம். புதுமை பெண் மகளிர் தின சிறப்பு நிகழ்ச்சியாக பெண் குரல் தேடலுக்கான நிகழ்ச்சியில் புதுமை பெண் என்னும் தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கின்றேன். இம்மண்ணில் பிறந்த ஒவ்வொரு பெண்ணுமே புதுமை பெண்ணாவாள். அவளின் விஸ்வரூபம் வெளியே தெரிவதற்கு அவளது வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் வழிவகுத்து கொடுக்கின்றன என்பதே நிஜமாகும். நான் என்னிலிருந்தே கூற ஆரம்பிக்கின்றேன். எங்கள் காலத்தில் பெண்களுக்கு படிப்பு ஓரளவுக்கு தான் வழங்கப்பட்டதுன்னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஆசிரியர் பயிற்சிக்கான வாய்ப்பு கிடைத்தும் என் குடும்பத்தவர்கள் மணம் முடித்து கொடுப்பது தான் பிரதானம்னுட்டு என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க 17 வயசுலேயே. அப்படி இருந்தும் கல்யாணம் பண்ணி கொடுத்த பின்னாடியும் நான் படிக்கணும்னு தோணலை. குழந்தை பெற்றுக்கணும், குடும்பத்தை பார்க்கணுங்கிற சூழலில் வாழ்ந்து 2 குழந்தைகள் பிறந்த பின்னாடி பொருளாதார பற்றாக்குறை ஏற்படும் பொழுது தான் அங்கு நமக்கு மேற்படி வருமானம் தேவை என்னும் நிகழ்வு ஏற்படும் பொழுது அந்த மேற்படி வருமானம், அதிகப்படியான வருமானம் வேண்டுமெனில் அடுத்த ஆள் வீட்டில் இருக்கிற இன்னொரு பெண்ணும் உழைக்க போகணும். அப்படி உழைக்க போகணும், வேலை தேடி போகணும்னாக்க அங்கு கல்வி அவசியமாகின்றது அப்படின்னு சொல்லி ஒரு உணர ஆரம்பித்த காலகட்டம் அது. அப்படி உணர்ந்து நாங்கள் படிக்க நினைக்கும் போது வயது கடந்து விட்டது. வயது கடந்து விட்டதுங்கும் போது என்ன செய்யறது? பொருளாதார மேம்பாடு அவசியம். உரிய காலத்தை தவற விட்டாயிற்று. அப்போ மாற்று ஏற்பாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பிள்ளைகளுக்கு டியூஷன் நடத்துறது, பக்கத்தில் இருக்கிற சின்ன ஸ்கூலுக்கு வேலைக்கு போனது, டியூஷன் எடுக்கிறது, துணி தைக்கிறது, இப்படியெல்லாம் சின்ன சின்ன வேலைகள் செய்தாலும் அந்த வருமானம் பிள்ளைகளின் உயர்கல்வி வரும்போது போதுமானதாக இல்லை. அப்போ என்ன பண்ணினேன், என்னை நானே என் கணவரின் ஒத்துழைப்போடு மேலே சில பட்டங்கள் படித்து தபால் வழி கல்வி அப்போ வர ஆரம்பிச்சிடுச்சு. ரெகுலர் கோர்ஸில் போய் படிக்க முடியாதுங்கிறதுனால தபால் வழி மூலமாக படித்து இந்த தையல் துறை மட்டுமே அதை விட்டுட்டு ஜோசியத்துறையில் நுழைஞ்சு ஜோசியத்தில் பிஏ படித்து அந்த ஜோசியத்தை கையில் எடுத்துக்கிட்டு ஆன்மீக பணியில் என்னை மனசை டைவர்ட் பண்ணி கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் 21 ஆண்டுகள் ஆலய பணி, ஆன்மீக பணி செஞ்சேன். ஆன்மீக பணிங்கும்போது பெண்களை இணைத்து செய்தது தான் அங்கே நாங்கள் செஞ்ச ஒரு சிறப்பான விஷயம். சாதாரண விஷயம் இல்லைங்க. கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் தொடர்ந்து சமையலுக்கு ஆள் போடாமல் எங்கள் ஊர் பெண்கள் மட்டுமே வயது வித்தியாசமின்றி இணைந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம் என்றால் அதை அந்த சாதனையை முறியடிக்க இன்று வரை எங்கள் ஊரில் அடுத்த குழு உருவாகவில்லை என்றே சொல்லலாம். தொடர்ந்து 21 ஆண்டுகள் நடைபெற்ற பணி என்னுடைய தொய்வின் காரணமாக என் கணவரது இழப்பிற்கு பின் நான் முடங்கி போய்விட, இந்த கடந்த ஒரு 6 ஆண்டுகளாக நான் ஒதுங்கிவிட அந்த பணி முடங்கப்பட்டு கிட்டத்தட்ட நான் மறக்கப்பட்ட ஒரு நபராகவே மாறிவிட்டேன் என்பதில் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இது மட்டும் இல்லைங்க, ஆலய பணியில் இருக்கும்போது ஃபேமஸ், அதாவது புகழ், வெற்றி எல்லாம் கிடச்சிச்சு. அந்த ஜோசிய பணி போதுமான வருமானத்தை தந்தது. இரண்டையும் கைவிட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு மன உளைச்சலில் உழலுகின்றேனே தவிர என்னால் வந்து ஒரு சந்தோஷமாக நம்ம ஒன்றுமே சாதிக்காத மாதிரியான ஒரு உணர்வுக்கு வந்து நிற்கிறேங்க. அப்போ இங்கே நான் வந்து திரும்ப புதுமை பெண்ணாக அவதாரம் எடுக்கணும்னு விரும்பினாக்க திருப்ப நான் ஏதாச்சும் ஒன்று செய்யணுங்கும் போது இந்த அரசாங்கம் வந்து பெண்களுக்காக கல்வியிலிருந்து கருவுற்ற பெண்ணுக்கு உதவுறது, மெட்டர்னிட்டி பீரியட், பிரசவ கால பேரு விடுப்பு, மகளிருக்கான உரிமை தொகை, உதவித்தொகை, 100 நாள் வேலை வாய்ப்பு, இப்படி பல்வேறு திட்டங்களை அறிவித்தாலும் என்னை பொறுத்தவரையில் எதற்கும் எலிஜிபிலிட்டி இல்லாத வயது கடைந்த முதியவளாக இருப்பதனால் இந்த குரல் தேடலில் பங்கு பெற்று பலருக்கும் பயனுள்ளவளாக மாற விளைகிறேன். நானும் புதுமை பெண்ணே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.